வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். கிரிதரன்.
கிரிதரன். சரி, இன்றைக்கி வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட் வந்திருக்குது.
ஆ
எங்கேருந்து வந்திருக்குது?
சுற்றி வளைச்சு சொல்லட்டா, ஸ்ட்ரைட்டாக சொல்லட்டா?
ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள்.
சங்கீதாவை அனுப்பினேன்.
சங்கீதா. எங்கேருந்து அனுப்பியிருக்காங்க?
யூகேலேருந்து.
யூகேலேருந்து அனுப்பியிருக்காங்க. உங்களோட ஒய்ஃப் உங்களுக்காக வேலண்டைன்ஸ் டேக்காக கிஃப்ட்டை அனுப்பியிருக்காங்க.
ஆ
ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? உங்களுக்காக ஃப்ளோ பொக்கே வந்திருக்குது.
ஓ thank you.
Okay, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் ஸ்பெஷலாக கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம் ஒன்று ஒன்றா. உங்களுக்காக ஸ்பெஷலாக வந்திருக்குது கிஃப்ட்டுகள் எல்லாம். ஓகே, அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை அப்படியே பார்த்துருவோம். ஓகே, உங்களுக்காக cake வந்திருக்குது. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். உங்களுக்காக ஃப்ரூட் பாஸ்கெட் வந்திருக்குது. ஓகே, சரி, இப்போ உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. வேலண்டைன்ஸ் டேக்கு அவங்கள்ட்ட இருந்து வரணும்னு எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கல தான்.
ஓகே, சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக வந்த ஸ்பெஷல் கிஃப்ட் இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக ஆசாசியாக அனுப்பியிருக்காங்க. ஓகே, அதை அப்படியே வாட்ச் விடுங்க. உங்களுக்காக ஆசையாக எழுதி அனுப்பியிருக்காங்க.
திணறடிக்கும் உன் அன்பில் சிறையிருக்க வேண்டும் ஆயுளின் கடைசி நொடி வரை ஆயுள் கைதியா உன் இதயத்தில். காதலர்கள் பிரிந்தாலும் நான் உன்மேல் கொண்ட காதல் ஒருபோதும் பிரிவதில்லை. லவ் you மச்சான்.
சரி, உங்களுக்காக வேலண்டைன்ஸ் டேக்காக ஆசை ஆசையாக அனுப்பியிருக்காங்க உங்களோட வைஃப். என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுக்கு?
Happy Valentine's Day.
Okay, சரி, உங்களோட வைஃப் சங்கீதா சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
So ஓ நன்றி நன்றி நன்றி.
Okay, welcome.